கார்த்தி ரேவதி சீரியலில் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதையில் பார்த்தோம்னா இப்போ ரொம்பவே சூப்பராக விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியோட அம்மாவோட கதை முடிஞ்சு யார் காரணம் அப்படிங்கிற உண்மையை வந்து சண்முகம் வந்து உடச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க சொன்ன உண்மையை நம்புனாங்களா? அது மட்டும் இல்லாமல் முத்துவேல் பார்த்தோம்னா சண்முகத்தோட கதையை முடிச்சிருந்தாங்க. இதனால வந்து எந்த ஆதாரமும் இல்லாமல் முடிஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து பார்த்தோம்னா ஜட்ஜை பார்க்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகவும் அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, நான் வெளியூருக்கு வந்துடுறேன், அதனால் காலையில் நான் சீக்கிரமாகவே வந்துடுவேன், வந்ததுக்கப்புறமா நான் ஜாமீனுக்குள்ள இதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன், நீங்கள் வந்து அதை அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிக்கிட்டு நவீனை வந்து வெளியே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ வந்து லாயர் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி நான் காலையில் நடக்கக்கூடிய ஃபார்மாலிட்டி எல்லாமே நானே முடிச்சு நவீனை அழைச்சிட்டு வந்துருந்தேன், அதனால நீங்கள் மற்ற வேலையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லவும் கார்த்தி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என் பேத்தியோட கல்யாணத்தை கூட என்னால் பார்க்க முடியாத அளவுக்கு இந்த மாதிரிக்கு நான் வந்து கொடுத்து வைக்காதவள ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கும்போது அப்போ அங்கே சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகத்தோட பொண்ணு வந்து அங்கே கல்யாண மண்டபத்தில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது சாமுண்டீஸ்வரி மேடத்தோட அம்மா கதை முடிஞ்சதுக்கு காரணம் பரமேஸ்வரி பாட்டி தான் சொல்லிக்கிட்டு அவங்க கொண்டு வந்த சீர்வரிசை எல்லாமே வந்து அவங்க வேண்டான்னு வெளியே அனுப்பிட்டுட்டாங்க. அதனால அந்த பாட்டி வந்து அழுதுகிட்டே போனாங்க. அவங்கள வந்து போனதை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகம் முடிவெடுக்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த உண்மையை நம்ம மறைக்கக்கூடாது, நம்மளுக்கு முத்துவேலால எந்த வித ஆபத்து வந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஆனால் நம்ம உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சண்முகம் வந்து பாட்டியை பார்க்கறதுக்காக நேராக கோயிலுக்கு வராங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து ரேவதியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பொருளையும் அந்த குழந்தைங்கிட்ட இருந்து அவங்க வாங்கிருந்தாங்க. ஏ ரேவதி, அதாவது மகேஷை எங்கிட்ட இருந்தே பிரிச்ச பாரு, இன்னைக்கு வந்து கார்த்திகிட்ட இருந்து உன்னை பிரித்து காட்டுதானா இல்லையான்னு பாரு, உன்னுடைய கதையை முடிச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ரேவதி வந்து அங்கே சிரிச்சுக்கிட்டு அவங்க ஃபோன்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றவங்ககிட்டே பேசிகிட்டு இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா நீ இருந்துகிட்டு இருக்கிற, அதாவது மகேஷை எங்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டு நீ எவ்வளோ சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிற, நான் அப்படி விட்டுருவேனா என்ன, உன்னை இன்னைக்கு இந்த கதையை முடிச்சே நான் தீருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து அவங்க பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சண்முகம் வந்து கோயிலுக்கு வந்துருந்த முத்துவேல் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே இவனை விட்டு வைக்கக்கூடாது, இவன் வந்து உண்மையை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில ஆட்களையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க இருக்கவும் அப்போ சண்முகம் வந்து பாட்டிகையை பார்த்துட்டு எல்லா கதையுமே அவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மை எல்லாத்தையும் உடைச்சிடவும் இதை கேட்டதுமே பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், நீ சொல்றதெல்லாம் உண்மையா, என்னால் நம்பவே முடியல அப்படிங்கவும், ஆமாம்மா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், அதாவது சிவகாமி அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு காரணமே அந்த முத்துவேல் தான், நீங்க கிடையாது அப்படிங்கவும் இந்த உண்மையை நான் சொல்றதுக்காக தான் நான் வந்தேன், இதுக்கு மேலே இந்த உண்மையை மறைச்சு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கவும் உடனே நான் மண்டபத்துக்கு போகணும் அப்படிங்கும்போது சரி கொஞ்சம் இருங்கம்மா நான் ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு சண்முகம் வெளியே வரவும் முத்துவேலை பார்த்துருந்தாங்க. இவன் நம்மளுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பானோ, ஒருவேளை நம்ம வந்து கோயிலுக்குள்ள போனதையும் பாட்டிக்கிட்ட பேசினதையும் அவன் பார்த்துட்டு இருப்பான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா கோயிலில் பின்வழியோட போயிட்டு அவங்க ஆட்டோவை அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து ஆட்டோவில் போங்க, அந்த முத்துவேல் வந்து என்னை கண்காணிச்சிட்டு இருக்கிறான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போனாக்கி அவன் வந்து என்னை சும்மா விட மாட்டான், அதனால நான் எப்படியாவது நான் மண்டபத்துக்கு வந்துருந்தேன், நீங்க ஃபர்ஸ்ட் மண்டபத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லவும் பாட்டியும் மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வெளியே வரவும் முத்துவேல் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே சண்முகத்தை துரத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சண்முகம் வந்து ஒரு இடத்துக்கு பின்னாடி போய் மறைஞ்சிருக்கவும் அப்போ முத்துவேல் வந்து ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வராங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு சண்முகத்தை வந்து தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவனை விட்டுறக்கூடாது, அவன் மட்டும் சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை சொல்லிட்டோம்னா அவ்வளோதான், என் கதையை முடிச்சு போடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கவும் அடுத்ததுங்க பார்த்தோம்னா சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து நினைக்கிறாங்க, அந்த முத்துவேல் கண்டிப்பாக என்னை உயிரோட விட மாட்டான், அதனால நம்ம இந்த உண்மை எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபோனில் நம்ம ரெக்கார்டு பண்ணி வச்சிடலாம், அதை கார்த்திக்கு போகிற மாதிரிக்கு நம்ம பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அவங்க அன்னைக்கு சிவகாமி அம்மாவுக்கு என்னெல்லாம் நடந்துச்சோ அந்த எல்லா கதையும் வந்து அவங்க வந்து பேசி ரெக்கார்டு பண்ணியிருந்தாங்க. முத்துவேல் தான் அதுக்கு காரணம், எந்த விதத்துலேயும் பரமேஸ்வர அம்மாவும் அவங்க ராஜா சேதுபதி ஐயாவும் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா உண்மையும் ரெக்கார்டு பண்ணி வச்சிருந்தாங்க. இது கார்த்திகேய்க்கு எப்படியாவது போய் சேர்த்துடணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஃபோனை எடுத்துகிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து இங்கே முத்துவேல் வந்து மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. பாட்டியும் மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே சாமுண்டீஸ்வரி கிட்ட, இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, உங்கள் அம்மா முடிஞ்சு போன கதைக்கு நான் காரணம் கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன அதாவது புது கதை ஏதாவது வந்து ஜோடிச்சுக்கிட்டு வந்திருக்கிறியா என்ன, பேத்தியோட கல்யாணத்தை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு என்னென்னமோ கதையை கட்ட ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு சந்திரகலா சொல்லவும் அப்போ உடனே ராஜராஜன் தடுக்கிறாங்க. இங்கே பாரு, எங்கள் அம்மா ஏதோ ஒரு உண்மையை சொல்றதுக்காக வந்திருக்கிறாங்க, நீ தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே வந்து பாட்டி வந்து அவங்க உண்மையை சொல்றாங்க. அங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, இது நாள் வரைக்கும் உங்க அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு அந்த குற்ற உணர்ச்சியோட தான் இருந்துட்டு இருந்தேன், ஆனால் நான் காரணம் கிடையாது, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த முத்துவேலு தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சந்திரகலா சொல்றாங்க, அங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீ பொய் பேசிட்டு அலையாது அப்படிங்கவும் நான் எதுக்காக பொய் பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ரேவதியும் ராஜராஜனும் பாட்டிக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க சித்தி, அதாவது பாட்டி ஒன்றும் பொய் பேச வேண்டிய அவசியமே கிடையாது, எங்க அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சனாலதான் அவங்க வந்து உண்மையை சொல்றாங்க அப்படின்னு ராஜராஜன் சொல்லவும், சரி இப்போ இந்த உண்மையெல்லாம் சொல்றியே, இது உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது, இது எல்லாமே சண்முகம் தான் என்கிட்ட சொன்னாரு, அவர் இப்போ கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு அப்படிங்கவும் இங்க பார்த்தோம்னா முத்துவேல் இது கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, இந்த கிழவி எல்லா உண்மையும் சொல்லிருச்சுது, சாமுண்டீஸ்வரி இப்போ என்ன முடிவெடுக்க போறாலே தெரியல, அந்த சண்முகம் வந்து சொல்லிட்டோம்னா அவ்வளோதான், நம்ம கையங்களமா சிக்கிடுவோம், அதுக்கப்புறமே என் கதையை அவன் முடிச்சு போடுவா, இப்போ என்ன பண்றதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மாயா வந்து அவங்க ரேவதியை ஷூட் பண்றதுக்காக அங்கே இருக்கவும் மாயாவை பார்த்துருந்தாங்க. நீ மாயா தானே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா கேட்குறாங்க, நான் தான் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கும்போது உன்னை எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு முத்துவேல் கேட்குறாங்க. அம்மா இப்போ நீ யாரை வந்து கதையை முடிக்கிறதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது ரேவதியோட கதையை தான் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, எதுக்காக இப்படி பண்ணுற அப்படிங்கும்போது, ஆமாம் மகேஷை வந்து என்கிட்ட இருந்து பிரிச்சாலா அதனால தான் அவளுடைய கதையை முடிக்கிறதுக்காக நான் அப்படி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு நீ தேவையில்லாமல் பொய் பேசிட்டு அலையாது அப்படிங்கவும், அப்போ சந்திரகலாவும் அதே மாதிரிக்கு சொல்லும் போது உடனே பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ வந்து சண்முகம் வந்துருமா, அவன் வந்ததுக்கு அப்புறமா உண்மையை சொன்னாக்கி நீங்கள் நம்புவீங்களான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சண்முகம் வந்து நேராக வந்துருந்தாங்க. சண்முகத்தை பார்த்ததுமே முத்துவேல் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, ஆமாம்மா நான் வந்து எல்லாம் சொன்னதுமே உண்மைதான், அதாவது பாட்டிக்கிட்ட சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்ட்டு அவங்களும் வந்து டீட்டெயிலாக நடந்த எல்லா கதையுமே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ராஜராஜனும் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடையும் போது அப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து ஷூட் பண்ணுறதுக்காக இருக்கிறாங்களா, முத்துவேல் வந்து மாயாவை வந்து அந்த பொருளை வச்சு நேராக சண்முகத்தை ஷூட் பண்ணியிருந்தாங்க. சண்முகம் அப்படியே வந்து அந்த இடத்துலயே அவங்க கதை முடிஞ்சு போயிருது. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கவும் அப்போ சந்திரகலா வந்து கேட்குறாங்க, என்னக்கா இவன் இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கிறான், அப்போ முத்துவேல் தான் காரணமானு கேட்கும்போது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது சந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து அவங்க சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து ஒரு உண்மையை வந்து இப்போ ஒருத்தன் சொல்லியிருக்கிறான், அது உண்மையா பொய்யான்னு நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கும்போது என்னாச்சு சந்திரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா எங்கள் அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு காரணம் வந்து அந்த கிழவியும் அந்த கிழவனும் கிடையாதா, இது எல்லாத்துக்கு காரணம் அந்த உங்க சித்தப்பா முத்துவேலு தானான்னு சொல்லி கேட்கவும் இது கிட்டதுமே சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவளுக்கு எப்படி இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும், என்னங்க நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறீங்க அப்படிங்கவும் சிவனாண்டிக்கு இப்போ என்ன பதில் சொல்லுனே தெரியல. அங்க பாரு அவங்க சொல்றதெல்லாம் நம்பாத, எங்க சித்தப்பா அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படிங்கும்போது நான் அந்த பாட்டி சொன்னதை ஒன்றும் நம்பல, ஆனா சண்முகம் வந்து சொன்னா அப்படின்னு சொல்லவும் இதை கட்டதுமே சிவனாண்டி இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரா சொல்ற, உனக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படிங்கவும் இதை கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த சண்முகம் சொன்னது எல்லாமே உண்மைதானான்னு சொல்லி கேட்கும்போது சிவனாண்டிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்போ நம்ம ஐயோ நம்ம வசமா பேசி மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து நினைக்கிறாங்க, யார் இவனோட கதையை முடிச்சிருப்பாங்க யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களும் அதிர்ச்சி அடையவும் அடுத்தது பார்த்தோம்னா கார்த்தி மண்டபத்துக்கு வராங்க. அப்போ வந்து ரேவதி வந்து இங்கே நடந்த எல்லா கதையும் சொல்லவும் இது கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற ரேவதி, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? அப்போ இது நாள் வரைக்கும் பாட்டி வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் கிடையாது அப்படிங்கும்போது ஆமா என்ன நடந்துச்சுன்னே தெரியல, ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் அதாவது சண்முகம் வந்து முத்துவேலு தான் காரணம்னு எல்லாமே சொல்லிட்டாரு, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல, அநேகமாக இது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து சண்முகத்தோட ஃபோன் வந்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே விழுந்துருது. அந்த பாத்திரத்தில் வந்து அந்த ஃபோன் வந்து கிடக்குது. அந்த ஃபோனில் தான் எல்லா ஆதாரமே வந்து அவங்க பேசி வச்சிருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா குழந்தைங்க எல்லாருமே வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஃபோன் வந்து எடுப்பாங்களா, அப்படி எடுத்தாக்கி இது கார்த்திகைக்கு அந்த ஃபோனு போய் சேருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து அங்கே பார்த்தோம்னா கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போ வந்து அங்கே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ராஜாராமன் மயில்வாகனமே எல்லாருமே அங்கே இருக்கவும் உடனே என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, அவங்க கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க.
இதை கெட்டதுமே வந்து கார்த்திக் என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ வந்து ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ளை இது நாள் வரைக்கும் அதாவது அம்மா தான் சொல்லி தான் இந்த மாதிரிக்கு சிவகாமி அம்மாவோட கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா உண்மை அது கிடையாது. சண்முகம் வந்து சொல்றதை பார்த்தாக்கி இது எல்லாத்துக்கான இந்த முத்துவேலு தான் அப்படின்னு சொல்லவும், ஆனா அதுக்குள்ள ஆதாரம் எதுவுமே இல்லையே, அதுக்கு ஒரே ஆதாரமா இருந்த இவனுடைய கதையும் முடிஞ்சு போச்சுது. ஆனா இவனை யார் இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்கன்னு தெரியல, என்னென்னமோ கொஞ்ச நேரத்துல நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க, அங்க பாரியா இதுக்கு காரணம் நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லவும் கார்த்தி வந்து அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி.